சீர்காழியில் பட்டப்பகலில் மளிகை கடை உரிமையாளர் வீட்டில் அறுபத்தி ஐந்து பவுன் தங்க வைர நகைகள், ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் திருட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி இரணியன் நகரில் வசிப்பவர் முனியசாமி, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் அரசு மருத்துவமனை சாலையில் மளிகை கடை நடத்தி வருகின்றார். இதனிடையே முனியசாமி மளிகை கடைக்கு சென்ற நிலையில் அவரது மனைவி பிற்பகல் வீட்டினை பூட்டிவிட்டு தானும் மளிகை கடைக்கு சென்றார். அதன் பின்னர் மதிய உணவிற்கு முனியசாமி வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் சில்வர் கேட் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதும் உள்ளே மரக்கதவு தொட்டி பூட்டும் சாவி போட்டு திறக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது மரப்பீரோவில் வைக்கப்பட்டிருந்த சுமார் அறுபத்தி ஐந்து பவுன் தங்கம் மற்றும் வைர நகைகள், ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் திருட்டு போனதும் தெரிய வந்தது. இது குறித்து சீர்காழி போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பேரில் காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் போலீசார் நேரில் சென்று விசாரணை செய்தனர். பட்டப்பகலில் திருட்டு போன சம்பவம் சீர்காழி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.